பாருங்க, மலங்காட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒன்று இருக்குது. அது என்ன குட்டின்னு நான் உங்களுக்கு பின்னாடி வந்து மலையை பார்த்தீங்களா? அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிறுத்தை புலி வந்து குட்டியெல்லாம் நான் நிறைய பார்த்தேன். நான் ஒரு 2 குட்டி என்னமோ இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கருப்பு கலரும் கலந்துருந்தது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கே பயமாக தான் இருந்தது, என்ன பண்ணுறேன்னு தெரியாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மயில்.
இது என்ன கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது கருப்பா கிடக்கிறது. இது குட்டி.
கருங்குட்டியும் இதுவும் குட்டியும் இதுவும் குட்டியும் இதுவும்
ஆமாம், கிராசிங் நினைக்கிறேன் இது. ஆமாம், கருஞ்சிறுத்தை தான்.
கிராசிங் கிராசிங் கிராசிங்.
கிராசிங்.
கருஞ்சித்த.
கருஞ்சிறுத்தையும் இதுவும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்க மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒரு சின்ன வேலையாக வந்தேன். பின்னாடி பாருங்க, பேக்ரவுண்ட் மலை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. என்னடா பஸ்ஸெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்தேன், டீசல் அடிக்கிறதுக்காக வண்டி வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கவர்மெண்ட் பஸ் வந்து வேலை செய்கிற இடம் தான் இது. பாருங்கள், ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆன பஸ்ஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். எத்தனை பஸ் இருக்குதுன்னு. கவர்மெண்ட் பஸ்ஸு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். மலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியுது பாருங்கள். இதை ரொம்ப சின்ன மலையாக இருக்குது. செல்லில் பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது, ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகி வண்டி. பரவாயில்ல, நல்லா இருக்குது பாருங்கள். மலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சின்ன ஒரு வீடியோ.